அந்த காலத்துல தமிழ் வகுப்புல படிக்கும் பொழுது அந்த ஆசிரியர்கள் ஒரு பாடலை எடுத்துக்கொண்டு எங்களுக்கு அப்படியே விளக்கமா சொல்ற பொழுது உண்மையிலேயே கண்ணுக்கு முன்னால அது சீன் பை சீன் அப்படியே விரியும். அட என்னங்க நீங்க அப்படின்னாக்கா கற்பனையா நான் சொல்லலை. உதாரணமா ஒரு தமிழ் ஆசிரியர் சொல்லி கொடுத்த ஒரு பாட்டு. இந்த பாட்டை எழுதியவர் அந்தக கவி வீரராகவ முதலியார். அந்தக கவினா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அந்தகன் அப்படின்னாக்கா அவருக்கு கண்ணு தெரியாது. ஆனாலும் அவருடைய கவிநயம் ஒரு ஒரே ஒரு பொருளுக்கு எத்தனை பேர் இருக்குங்கிறதெல்லாம் எவ்வளவு புலமை இருந்தால் அவர் அதை சொல்லுவார். இந்த சீனை நீங்கள் இப்படி இமேஜின் பண்ணிக்கணும். பாணன்கிறவன் எல்லா அரசர்கள்கிட்டையும் போய் பாடுவான். பாடிட்டு என்ன பண்ணுவான், நிறைய பரிசல் கொடுப்பாங்க. வீட்டில் பொண்டாட்டி போட்டுக்கிறதுக்கு நிறையா நகைகள், பட்டுச்சேலைகள், தங்கம் எல்லாம் கொடுப்பாங்களா. இப்படி ஒரு ஒரு முறையும் அந்த பாணனுடைய மனைவியை அதுக்கு பெண்பால் என்ன அப்படின்னு கேட்டதுக்கு நான் பாணின்னு சொன்னதுக்கு அடி வாங்கின ஞாபகம் இருக்குது. பாணனுடைய மனைவி பாணி அல்ல, விரலி. அவளும் கவியெல்லாம் பாடுவாள். பாணன் விரலி. அன்னைக்கு கற்றுக்கிட்டதுனால எத்தனையோ வருஷம் கழிச்சு எனக்கு இப்போ ஞாபகம் வருது. அவ வீட்டுக்கு வந்த உடனே கேட்குறாளாம், இம்பர்வான் எல்லை ராமனையே பாடி என்ன கொணர்ந்தாய் பாணா அப்படின்னு அவ கேட்கும் பொழுது அவர் சொல்றாராம், வம்பதாம் களபம் என்றேன், ஹம் பூசும் என்றாள். மா தங்கம் என்றேன், யாம் வாழ்ந்தோம் என்றாள். பம்பு சீர் வேழம் என்றேன், ஹம் தின்னும் என்றாள். கம்பமா என்றேன், நற்களியாம் என்றாள். கைமா என்றேன், சும்மா கலங்கினாளே. என்ன ஒரு அழகான பாட்டு. இப்ப நீங்க சும்மா கேட்கிற போது என்னமோ வம்பமா கம்பமா ஒன்றும் புரியலையே அப்படின்னு நினைக்கலாம். இதோட அர்த்தம் தெரிஞ்சா அந்தக கவி வீரராகவ முதலியாரை எண்ணி இன்னைக்கு நாம கையெடுத்து கும்பிடுவோம். காரணம் என்ன தெரியுமா? ஒம்பர்வான் எல்லை ராமனையே பாடி, ராமன் அப்படிங்கிற ஒரு பெரிய பணக்காரனை போய் வானளவு புகழ் கொண்ட அந்த ராமனை போய் பாடினீங்களே, என்ன கொணர்ந்தாய்ப்பானா? எல்லா மனைவியும் கேட்கறது தான், என்ன பெருசா கிழிச்சிட்டீங்க அப்படின்னு கேட்பாங்கல்ல. என்ன கொணர்ந்தாய் பானான்னு அவ கேட்கிற பொழுது வம்பதாம் களபம் என்றேன். வம்பதான்னா நல்ல ஒரு அழகிய சந்தனம். வம்பதாம் அழகிய சந்தனமா? இவ பாக்கறா. களபம்னா சந்தனம். பூசும் என்றாள். சந்தனம் கொடுத்தாரா, பரவாயில்ல நீங்களே பூசிக்கங்க. மா தங்கம் என்றேன் அப்படின்னாக்கா அவ என்ன சொல்றா, அப்பா தங்கம் கொடுத்துருக்காரா, யாம் வாழ்ந்தோம் அப்படின்னாலாம். நல்ல வேளை நம்மளுடைய கஷ்டமெல்லாம் போச்சு அப்படின்னு சொன்னாளாம். அவர் சும்மா இல்லாம பம்பு சீர் வேழம் என்றேன் தின்னும் என்றாள். வேழம் அப்படின்னாக்கா கரும்பு.
வேழம்னு உடனே கரும்பு, அதை வந்து ஆ நீங்களே சாப்பிடுங்க எனக்கு ஒன்றும் வேண்டாம் அப்படின்னாலாம். கம்பமா அப்படின்னு நல்லா களி கிண்டி தரேன் அதையும் நீங்களே சாப்பிடுங்க அப்படின்னாலாம். கைமா அப்படின்னு சொன்னேன். கைமான்ன உடனே வேற ஏதோ ஞாபகம் வருதோ, கைமா அப்படின்னு அவர் சொன்ன உடனே கடவுளே நம்மளால முடியாது சாமி அப்படிங்கிறா. இப்போ அவர் சொன்ன அந்த சந்தனம், கரும்பு, தங்கம், கம்பு மாவு, இது எல்லாமே ஒரே பொருள். இந்த ஒரு பொருள் என்னன்னு கேட்டா யானை. முதல்ல என்ன சொன்னார் ராமா, நீ எப்பேற்பட்டவன் அப்பேற்பட்டவன் நான் பாடினதுக்கு எனக்கு ஒரு யானையை கொடுத்தாருங்கிறத முதல்லயே சொல்லக்கூடாது அவரு. அங்கதான் கவியின் நயம். என்ன சொல்றார், நீ என்னையா கொண்டு வந்த அப்படின்னு கேட்ட உடனே வம்பதாம் களபம் என்றேன். களபம்ங்கிறதும் யானைக்கு பேர், சந்தனத்துக்கும் பேர். அவன் நினைச்சுட்டு இருக்கா சரி சந்தனம் பூசிக்கோ அப்படிங்கிற, யானையை எப்படி பூசிக்கிறது. அப்புறமா மா தங்கம் அப்படின்னு சொன்னேன், நம்ம வாழ்ந்துட்டோம் நல்ல வேளை நமக்கு கஷ்டம் போச்சுன்னு சொன்னா. அப்புறம் வேழம்னு சொன்னேன், வேழம்னாலும் யானை கரும்பும் உண்டு. கம்பமா அப்படின்னு சொன்னேன், கம்பு மாவு சரி களி கிண்டலான்னாவ. கடைசியில் பாருங்க, கம்பமா, கைம்மா, மாதங்கம், களபம், வேழம், இது எல்லாமே யானையை குறிக்கிறது. கடைசியில் அவர் வந்து கைமா ஒரு யானை கொண்டு வந்திருக்கேன்னு உடனே அம்மாடி நம்மளால முடியாது சாமி இதை வச்சு காப்பாத்த அப்படின்னு வருத்தப்பட்டதாக இந்த பாட்டுல என்ன ஒரு நயம் பாருங்க. அந்தக கவி வீரராகவ முதலியாரை பத்தி ஏன் இன்னைக்கு சொல்றேன்னா, அன்னைக்கு தமிழ் வளர்த்த புலவர்கள் ஒத்தொத்தொரு நாளையும் தான் இன்னைக்கும் எத்தனையோ ஆண்டுகளுக்கு பிறகு இருபத்தி ஓராம் நூற்றாண்டுல கூட நம்ம எத்தனையோ பல நூற்றாண்டுகளுக்கு முன்னால வாழ்ந்த கவிஞர்களை, கவிகளை, புலவர்களை பாடுகிறோம், ரசிக்கிறோம். உங்களுக்கு யாராச்சும் ஒரு யானை கொடுத்தா வாங்குவீங்களா? நன்றி ஒருவர்க்கு செய்த கால் அந்நன்றி என்று தரும் கொல் என வேண்டா, நின்று தளரா தெங்கு தாளுண்ட நீரை தலையாலே தான் தருதலால். எப்பேற்பட்ட ஒரு அழகான கவிதையே இந்த ஔவையார் பாடியிருக்கா தெரியுமா? இப்ப நீங்க யாருக்காச்சும் சமயத்துல உதவுறீங்க, நல்ல மனசு இருக்கு எல்லாருக்கும் உதவுறீங்க. ஆனா இந்த உதவிய அவன் எப்படா திருப்பி தருவான்னு நீங்க எப்பவா நினைக்கிறீங்களா? அப்படி நினைச்சா நீங்க உதவியே பண்ணக்கூடாது. நன்றி எதிர்பார்த்து நீங்க ஒண்ணுமே செய்ய வேண்டாம். ஒரு அவசரம் ஒருத்தருக்கு நீங்க ஒரு ஹெல்ப் பண்றீங்க, இவன் இதுக்கு வட்டியோட தருவானா, இல்ல நான் இவன் வீட்டுக்கு இவ்வளவு வாங்கி கொடுத்தேன் அதை போல டபுள் பங்கு தருவானா, இப்படியெல்லாம் நம்ம எண்ண வேண்டாம். இந்த கதைக்கு ஒரு பின்புலம் உண்டு. என்னன்னு கேட்டா, ஔவையார் ஒரு ஆறு ஏழு வயசு சின்மி சிறுமியா இருந்த பொழுது முத முதல்ல அவளுக்கு கவிதை வருங்கிறது பிறந்த உடனேவே அவ பாடினான்னு பார்த்துருக்கோம் நாம.
இன்னைக்கு அவங்க வீட்டில் இன்னொரு புலவர் வந்து இந்த குழந்தையோடைய அப்பாட்ட சொல்றாராம், நான் ரெண்டு வரி எழுதிட்டேன், நன்றி ஒருவர்க்கு செய்த கால் அந்நன்றி என்று தரும் கொல் என வேண்டா, அதுக்கு மேலே எனக்கு கவிதை வரல, இதை எப்படி முடிக்கலாம் புலவரே அப்படின்னு அவரை கேட்குற பொழுது உள்ளே இருந்து அந்த குழந்தை மெதுவா, குழந்தை அவ்வை மெதுவா அங்கேருந்து வந்து, நின்று தளரா தெங்கு தாழ்வுண்ட நீரை தலையாலே தான் தருதலால். நீங்க இந்த நன்றியை எதிர்பார்த்து நான் ஒரு உதவி பண்ணியிருக்கேன், அது எப்படா நமக்கு திரும்பி வரும்லாம் நீங்க யோஜனை பண்ணாதீங்க. ஏன் தெரியுமா? நீங்க செய்கிற ஓரொரு நல்ல காரியமும் தர்மமும் பல மடங்காக நன்மையாக பெருகி உங்களுக்கு அல்லது உங்க தலைமுறைக்கு வரும். எப்படி இந்த ஔவையார் சொல்றா, தாழ்வுண்ட நீரை, நல்ல உயரமா வளர்ந்துருக்கிற தென்னை மரம் என்ன பண்றதாம், காலில் நீங்க ஊத்துற தண்ணிய, வேர்ல நீங்க ஊத்துற தண்ணிய அழகா கிரகிச்சுக்கிட்டு வளர்ந்து உங்களுக்கு எப்படி தருது? அது இனிப்பான இளநீராக தருகிறது. உங்களுக்கு மட்டும் தரல, தலைமுறைக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கு. அதுபோலதான் ஒரு காரியம் நீங்க நல்ல காரியம் பண்ணுகின்ற பொழுது திங்கிங் ட்வைஸ் அப்படிம்பாங்களே, வேண்டாம். நல்ல காரியம்னு உங்க மனசுக்கு பட்டா உடனே செய்யுங்க. இதுக்கு உண்டான பலன் நீங்களும் அனுபவிக்கலாம், உங்களுடைய தலைமுறையும் அனுபவிக்கலாம். இந்த மாதிரி பாடல்களை சொல்லி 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 நம்மளெல்லாம் பக்குவப்படுத்தின நம்மளுடைய தமிழர் பண்பாடுக்கு எத்தனை தான் நாம நன்றி சொல்றது.